அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. யாரெல்லாம் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு நட்சத்திர சாரம் வாங்கியிருந்து பாத சாரம் வாங்கியிருந்துன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் பயப்பட தேவையே இல்லைங்க. இந்த அட்டவணை பின்னாடி கொடுத்துருக்காங்க. மேசராசிக்காரங்க ஜென்ம நட்சத்திரம் பரணி 3ஆம் பாதத்தில் பிறந்தால் தரணி ஆளுவாங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் மேசராசிக்காரங்க பிறந்திருந்தாலும் ஜென்ம நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவருங்களுங்க. ரிஷபம் கார்த்திகை 4ஆம் பாதங்க, ரோகிணி 2ஆம் பாதத்தில். ராசிகள் தான் சொல்கிறோங்க, லக்னம் இல்லைங்க. மிதுனம் வந்துங்க திருவாதிரை 4ஆம் பாதங்க, புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் ஓகே. கடகம் வந்துங்க புனர்பூசம் 4ஆம் பாதங்க, பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் ஓகே. சிம்மம் வந்துங்க சிம்ம ராசிக்காரங்க பூரம் 3ஆம் பாதங்க, உத்திரம் 1ஆம் பாதங்க. கன்னி ராசி பார்த்தீங்கன்னா உத்திரம் 4ஆம் பாதங்க, அஸ்தம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கணும். துலாம் ராசி வந்துங்க சுவாதி 4ஆம் பாதம், விசாகம் 2ஆம் பாதங்க துலாம் ராசிக்காரங்க. விருச்சகம் வந்துங்க விருச்சக ராசி வந்துங்க விசாகம் 4ஆம் பாதங்க, அனுசம் 2ஆம் பாதம். தனுசு பூராடம் 3ஆம் பாதங்க, உத்திராடம் 1ஆம் பாதங்க. மகர ராசியில் பிறந்தவங்க திருவோணம் 2ஆம் பாதங்க, உத்திராடம் 4ஆம் பாதங்க. கும்பம் சதயம் 4ஆம் பாதங்க, புரட்டாதி 2ஆம் பாதம். மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 2ஆம் பாதம். இந்த மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கணுங்க. அது இல்லாமங்க இந்த ராசி பெட்டிக்குள்ள ராசி வீட்டில் மேச வீட்டில் பரணி 3 அமைஞ்சிருந்தாலும் மாற்றி மாற்றி கூட அமையலாம். ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலைங்க 12 வீடுகள் இருக்கும். இந்த 12 வீடுகள்லையும் கடகராசியில் வந்து ஒருத்தர் புனர்பூசம் அமைஞ்சதுனாலும் லக்கு தாங்க, பூசம் அமைஞ்சாலும் லக்கு. அப்போது ஒவ்வொரு கட்டத்துலையும் எடுங்க. உங்கள் நட்சத்திரங்கள் இப்படி உட்காந்துருந்ததுன்னா, பரணி நட்சத்திரம் உட்காந்துருந்ததுன்னா இந்த பாதங்கள் அமைந்திருந்தால் ரொம்ப வெகு சிறப்புங்க. இந்த பாதங்கள் அமையணுங்க. இப்போ மேச வீட்டில் பரணி நட்சத்திர சாரம் வாங்குதுன்னு வச்சுக்கோங்க, அது 3ஆம் பாதம் சாரமாக வாங்கணுங்க. ரிஷபத்தில் வந்துங்க கார்த்திகை நட்சத்திரம் உட்காந்துருந்ததுன்னா 4ஆம் பாதம் சாரம் வாங்கணுங்க. இதனால் இந்த சாரங்கள் எந்தெந்த வீட்டில் எந்த நட்சத்திரம் எத்தனை எந்த பாதம் வாங்கணும்னு தெளிவாக எழுதியிருக்கேன். இந்த அட்டவணை பின்னாடி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை எழுதி வச்சு பயன்படுத்துங்க. நன்றி. சுபம்.